அனைவருக்கும் வணக்கம். ரத சப்தமியின் எருக்க இலையின் சிறப்புகள். அர்க்கம் என்றாலே சூரியன் என்று பொருள். சூரியனின் சாரம் எருக்க இலையில் உள்ளது. சந்திரனை தலையில் சூடிக்கொண்ட சிவபெருமான் சூரியனாக உருவாகம் ஆன எருக்க இலையையும் இதன் காரணமாகவே சூடிக்கொண்டிருக்கின்றார். சூரிய ஜெயந்தியான ரத சப்தமி நாளில் ஏழு எருக்க இலைகள் தலையில் வைத்து நீராட வேண்டும் என்று புராணங்கள் கூறுகின்றன. வெள்ளை எருக்கு சூரிய ஒளியில் உள்ள தண்ணீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை கொண்டது. பீஷ்மருக்கு மகாபாரதத்தில் எருக்க இலையில் விமோசனம் கொடுத்ததும் இந்த ரத சப்தமி நாளில்தான். இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும். அப்படி செய்ய இயலாதவர்கள் வீட்டில் சூரிய ஒளிப்படும் இடத்தில் நின்றபடி நீராட வேண்டும். ஏழு எருக்கம் இலைகள் மஞ்சள் பொடி கலந்த அக்ஷதையுடன் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் தங்கள் தலை மீது வைத்துக்கொண்டு நீராடுவது நல்லது. சூரியனின் ஏழு வகை கதிர்கள் ரத சப்தமி அன்று மட்டும்தான் எருக்க இலையின் வழியாக இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதையும் நோய்களையும் நீக்குகிறது என்றுதான் நம் முன்னோர்கள் இதை செய்தார்கள். நாமும் இதை செய்து கடவுள் அருள் பெறுவோமாக. வீட்டில் சூரிய பூஜை செய்தால் சூரியன் சாந்தி அடைந்து உலகிற்கு நன்மை செய்வதுடன் பூஜிப்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பார்.